கிராம நத்தம் புறம்போக்கு நிலம் இ-பட்டாவில் மாற்றம் இனி யாரும் வாலாட்ட முடியாது தமிழக அரசு சபாஸ். இ-பட்டா பெறுவதற்கு eservice.tn.gov.in வாயிலாக விண்ணப்பிக்கலாம். நிலம் அமைந்துள்ள மாவட்டம், வட்டம், கிராமம் போன்ற விவரங்களை குறிப்பிட்டால் இ-பட்டாவை டவுன்லோடும் செய்து கொள்ளலாம். அதுபோல நில உரிமையாளர்கள் மாறும்போது பட்டாவை மாற்றிக்கொள்ளலாம். இதற்கு ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்க வேண்டும் அல்லது தாசில்தார் அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். இவ்வளவு வசதிகள் இ-பட்டாவில் இருந்தாலும் கூடுதலாக ஒரு மாற்றத்தை அரசு செய்யப்போவதாக தெரிகிறது. இது குறித்த தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. தமிழக அரசு பொதுமக்களின் வசதிக்காக பத்திரப்பதிவின் பொழுதே உடனடியாக பட்டா பெயர் மாற்றம் செய்து வழங்கும் ஒரு நிமிட பட்டா திட்டத்தை, அதாவது தானியங்கி பட்டா திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. காரணம், நகர்ப்பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை பத்திரப்பதிவின் பொழுதே பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. என்றாலும் கிராமங்களில் நத்தம் என வகைப்படுத்தப்பட்ட குடியிருப்புகளுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படவில்லை. எனவேதான் ஒரு நிமிட பட்டா திட்டத்தை தமிழக அரசு விரிவாக்கம் செய்துள்ளது. இதற்காக பத்திரப்பதிவுத்துறை சார்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன் சர்வரிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இனி கிராமங்களில் உள்ள வீடுகளில் பத்திரப்பதிவு செய்யும் பொழுதே உடனடியாக பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும் என பணி தொடங்கியுள்ளது. உட்பிரிவு செய்ய தேவையில்லாத நிலங்களை பத்திரப்பதிவு செய்யும் பொழுதே உடனடியாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அரசின் வருவாய்த்துறை கிராமப்புறங்களில் உள்ள நத்தம் குடியிருப்பு பட்டா விவரங்களை பொதுமக்கள் எளிதாக பார்க்கும் வகையில் eservice.tngov.in என்ற வெப்சைட்டை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வெப்சைட்டை பத்திரப்பதிவுத்துறை சர்வரில் ஒருங்கிணைக்கப்பட்டு உள்ளது. இதன் மூலம் தாலுகாவில் நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் பட்டா விவரங்களை பார்வையிடலாம். இப்படிப்பட்ட சூழலில் இ-பட்டா குறித்து ஒரு முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒரு நிலத்தின் உரிமை யாருக்கு உள்ளது என்பதை காட்டும் ஆவணமாக இ-பட்டா மின்னணு முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இ-பட்டாக்களுடன் ஆதார் நம்பரையும் போட்டாவையும் இணைத்து ஆன்லைனில் வழங்கும் முறை விரைவில் அமலுக்கு வரப்போவதாக கூறப்படுகிறது. எனினும் கடந்த 2021இலிருந்து இப்போது வரை HST பட்டா, இ-பட்டா, அரசாணை 97 படியான நத்தம் பட்டா இவை மூன்றும் கூகுள் சீட்டில் தயாராகிறது. அப்போது பட்டாதாரரின் ஆதார் எண், மொபைல் எண், போட்டோ ஆகியவை சரிபார்த்து பதிவு செய்யப்படுகிறது. பட்டா பெறுவரிடமிருந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மின் இணைப்பு எண் போன்றவற்றை பதிவு செய்து வருவாய்த்துறை சர்வரிலும் அப்லோடு செய்யப்படுகிறது. இதுதான் இ-பட்டாவாக கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் இவைகளில் போட்டோ மற்றும் ஆதார் எண் போன்றவை இடம்பெறுவதில்லை. இவைகளையும் இடம்பெற செய்துவிட்டால் ஆள் மாறாட்டம் உள்ளிட்ட நில மோசடிகளை எளிதாக தடுக்கலாம் என்று அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள். எனவே இ-பட்டாக்களுடன் ஆதார் நம்பரையும் போட்டோவையும் இணைப்பதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறதாம்.